ம். கோவை மாவட்டம் பிருந்தா ரசிகர் மன்றம். ஐயோ! கோவை மாவட்டத்தில் ரசிகர் மன்றமா? கோவை மாவட்டம் மாவட்டத்தில் ஒருத்தர் இருப்பார் ரசிகர். அ. அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒருத்தர் அன்புடன் கேட்டுக்கொள்கிறார். அமைதியாக இருங்கள். வம்பு வேண்டாம். வம்புன்னு தலை தெறிக்க ஓடுவார் போல. அமை ஒரு ஒரு மன்றத்துக்கு ஒரு ஒரு மாவட்டத்திலயும் ஆ நீங்க ஒண்டி தான் ரசிகரா இருப்பீங்க. சரிங்களா? வேணாம். எதுக்கு வீணா? ரசிகர் மன்றம் வேற. ஆ பிருந்தா ரசிகர் மன்றம். ஐய்யய்யோ கடவுளே! அசோக்குமார் இருக்கீங்களா அங்க? பாருங்க யார் யாரெல்லாம் தூக்கிட்டாங்க ரசிகர் மன்றம். ம். இதான் மெம்பர்ஷிப் ம் மெம்பர்ஷிப் லைவ்ல ஒண்ணும் இருக்காது. நான் லைவ் கொடுங்க அவ்வளோதான். ஹாய் சிவன் சாப்பிட்டேன். ஆ சாப்பிட்டேன். பிருந்தா நம்பிட்டேன். மெம்பர்ஷிப் நான் இல்லாமல் போடவில்லையா? ஐயோ! நாங்கள் வந்தால் தானே உங்களுக்கு தலைவர். சங்கர் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க சங்கர். ஆனா நிச்சயமா நீங்களாம் இல்லைன்னு தான் நான் போடல நேத்து. ம். ஆமா. ப்ளீஸ் வா. யாருப்பாவது பிருந்தா சொல்ல மாட்டாங்க. நீங்களாவது வந்து சொல்லுங்க. ஆ இல்ல சங்கர். இது வரைக்கும் யாரும் இல்ல அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். யாரும் இல்ல, யாரும் என் பேச்சுக்கு வரல, நானும் என் பேச்சுக்கு போகல. அந்த மாதிரி நினச்சிக்கிறேன். ஃபுல்லா மறந்துட்டு நம்ம சாதாரணமா நம்ம லைஃப்பை பார்த்துட்டு, நம்ம பார்த்துட்டு, நம்ம வேலையை பார்த்துட்டு, வேலை டைம் இல்லை, வேலை டைமே இல்லை, பார்த்துட்டு அமைதியாக நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நம்ம நேர் வழியில போயிட்டே இருப்போம். இதுக்கு மேலே நம்ம பேச்சுக்கு யார் வந்தாலும், அது யாராக இருந்தாலும் இந்த சின்ன சின்ன இடத்துங்கெல்லாம் போகக்கூடாது. ஸ்ட்ரெயிட்டாக மேல் இடத்துக்கு தான். ஆமாம். மேல் மேல் இடத்துக்கு மேல் மேல் இடத்துக்கு நம்ம போவோம், அவங்க மேலே போவோம். ஆ. இருந்ததை விட நார்மல் மிக அழகாக உள்ளீர்கள். நன்றி நன்றி. லைக் போடுங்க நண்பர்களே, லைக் போடுங்க. ஆ சரி சொல்லுங்க சொல்லுங்க. சமந்தா சொல்லுங்க. ம். ம் பேபி கிரீம் போட்டு விட்டு ஃபோனில் விட்டு வச்சுக்கணுமா? என்ன சொல்கிறீங்க? ம். என் முகத்தையா? அப்படியா? நன்றி. ஹீரோயினா நானா? நீ போட்டோ மேடம் கையை வச்சா ஒரே ஒரே படத்துல இருந்து இந்தியாவே இருக்காது. ஐயோ பிருந்தா ரசிகர் மன்றம். என்ன சொல்றீங்க அர்ஜுன்? எனக்கு நெஞ்சு வலி வருது. என்ன பண்ணலாம் அவங்க? இருங்க இருங்க. இங்கெல்லாம் எங்க எங்க இருந்தீங்க இத்தனை நாளா? எங்க இருந்தீங்க? எங்க இருந்தீங்க இத்தனை நாளா? வாங்க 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 வாங்க. இந்தியா வரைபடமே இருக்காதாமே. என்னது இதெல்லாம்? வணக்கம் வணக்கம். அக்கா பக்கத்தில். ம் ம்.
ம். என்று வீடியோ போட்டீங்க. சரியாயிடுச்சு. அம் சக்தி, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு. எந்த பிரச்சனையும் இல்ல சரிங்களா? எந்த பிரச்சனையும் இல்ல. இதுக்கு மேல வரது தான் பிரச்சனை. எதுவும் வந்தா தான் பிரச்சனை. சரிங்களா? இது வரையும் எந்த பிரச்சனையும் இல்ல. சொல்லுங்க. அகில இந்தியா பிருந்தா ரசிகர் மன்றம். அகில இந்தியா பிருந்தா ரசிகர் மன்றம் என்ன நடக்குது இன்னைக்கு லைவ்ல என்ன நடக்குது? என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க? ம். ரொம்ப அழகா இருக்கீங்க. நன்றி. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. நன்றி. நன்றி. நீங்க ரொம்ப அழகா <laughs> திரும்ப திரும்ப. ம். ம். ஆ மேரேஜ் ஆயிடுச்சு. குல்ஃபி ஐஸ்காரன் விட்டான். எங்களுக்கும் குல்ஃபி ஐஸ் வேணும். எனக்கு வேணும் முதல்ல. எனக்கு வேணும். அவன் கொடுக்க மாட்றான். என்ன பண்றது? கொடுக்க மாட்றான். இதோ சென்னை பெரம்பூர் எல்லாருக்கும் வாங்கி கொடுப்பேன். எனக்கே சும்மா தர மாட்றான். உங்களுக்கு எப்படி வாங்கி தருவேன்? என்ன பண்றது? ஆ நைட் சாப்பிடணும். இனிமே சாப்பிடணும். விஐபி வரவே இல்ல. முக்கியமான ஆள் வரவே இல்ல லைவுக்கு. என்ன பண்றது? சாப்பிட்டீங்களா? சாப்பிடல. ம். விஐபி வரல. உதவுக்காரங்களும் வரல. எங்க போனீங்க? ஆ செல்லக்குட்டி ம். இதுக்காக ஐயோ! அன்புடன் கேட்கிறார். அன்புடன் கேட்கிறார். அடிபணிஞ்சி ஒருத்தர் அமைதியாக இருங்கள் என்று. ம். ம். டேவிட் நான் இது வரைக்கும் அமைதியா இருக்கேன். இதுக்கு மேல ம். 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 சென்னை பெரம்பூர். என்ன பண்ண சொல் ஆ சாப்பிட்டேன், சாப்பிட்டேன். செல்லக்குட்டி ம் ம். ம். செல்லக்குட்டிலாம் பண்ணுவாங்க. அகில உலக ஐயோ! சிங்கப்பெண் பிருந்தா ரசிகர் மன்றம் சென்னை மாநகரம் பழ என்னது வண்ணார்பேட்டையா? வண்ணார்பேட்டையில இருந்தா வெற்றிவேல் நீங்களா? வாங்க, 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 வாங்க. ஆ அது அகில உலக சிங்கப்பெண் ம் ரசிகர் மன்றமா? ஐயோ! எல்லாம் கும்பலா சேர்ந்து கலாய்க்கிறீங்கன்னு தெரியுது. தேய்ச்சி வச்சுன்னு கலாய்க்கிறீங்க. ஒரு வாரமா லைவா வரல. வா வா உனக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு கலாய்க்கிறீங்க. தெரியுது, தெரியுது. ஆ பல விதமான சங்கடங்கள் எப்படி வைக்கிறீர்கள்? என்னால முடியாது. சொல்லிவிடுவேன். சங்கர். இந்த மாதிரி தான் அடக்கிட்டே போயிட்டு, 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 போயிட்டு ஒரு நாள் மண்டைய போட்டுருவாங்க. அதான் முடிவாக போகுது எனக்குன்னு நினைக்கிறேன். நீங்க வேணா பாருங்களேன் சங்கர். நீங்க வேணா பாருங்க. எங்க தலைவி பிருந்தா நம்ம அடுத்த டார்கெட் பிருந்தா ரசிகர் கழகம். ஐயோ! கட்சி ஆரம்பிக்கணும். இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்லையா? ரொம்ப ஓவரா இல்லையா? எனக்கு மயக்கம் வந்துரும். கொஞ்சம் அமைதியா இருங்க. தலை சுத்துது. அமைதியா இருங்க அர்ஜுன், அமைதியா இருங்க. ம். ம் தங்க நிறத்துக்கு தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா? என்ன நடக்குது இன்னைக்கு? நேத்தெல்லாம் இந்த மாதிரி கமெண்ட் வரல. நேத்து எவ்வளோ மேக்கப் போட்டுக்கிட்டு, அ தக்க தக்க தக்கன்னு புடவை கட்டிக்கிட்டு நான் லைவ்ல உட்காந்துட்டு இருந்தேன். ஆ ஒரு கமெண்ட் வரல. இன்னைக்கு மூஞ்சி கழுவின்னு வந்து லைவ்ல நின்னா இவ்வளோ பேர். என்ன இது ஓவரா பாராட்டுறீங்க எனக்கு? என்னாச்சு இன்னைக்கு? ம்.
என் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிருக்கார். ம். ஆ. ஐயோ! வாங்க, வாங்க, வாங்க. மொத்தம் வாங்க அப்புறம் பார்த்துன்னு சிரிப்பு நாயகர் பிருந்தா அவர்களே, உங்கள் புன்னகை சார்பாக அறுபத்தி ஒன்பதாவது லைக். நன்றி, நன்றி வெற்றிவேல், ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
ஜி ஃபிகர்.
ம்.
ஏன் வெஸ்ட் வந்து ஏன் வெஸ்ட் வந்து
தூங்கலையா? உன்னை யார் போட்டா இப்போ? ஆ? ஈரமாக இருந்து காய போட்டேன்.
ஃபிகர்.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று நம்ம ஆட்சி. ஐயோ தலைவி வாழ்க கடவுளே. ம். நம்மளுக்கு நல்லது நடக்கணும்னா அதில் வரதுக்கு தப்பு இல்லை, பார்த்துக்கலாம், போகிற காலத்தில் பார்த்துக்கலாம்.
ஃபிகர் டைம் என்னாச்சு ஃபிகர்?
ம்.
டைம் என்ன ஆச்சு?
லைக்கில் உண்மையிலே உங்கள் சேனல் உங்கள் ஃபோட்டோ பெயர் வைத்து ரசிகர் மன்றம் திறந்திருக்கும். நீங்கள் தான் திறந்து வைக்கணும். ஐயோ அதுவும் சரி, அது கொஞ்சம் இதுவும் சரி. பிருந்தா ரசிகர் மன்றம் மட்டுமே. உண்மையில் ஃபோட்டோ வச்சு ரசிகர் மன்றம் திறந்துருக்காங்களா? ஆனால் திறந்து வைக்கணுமா? சரி, ஆரம்பிச்சா திறந்துக்கணும். வெற்றிவேல் நிஜமாக சொல்கிறீங்களா? ஒரு நாலு பேர் இரு
என்ன கதை ஓடுறீங்களா? டைம் என்னாச்சு பார்க்கலாம் இரு.
இரு ஒம்பது நாற்பது இப்போதான் லைவ்ல வந்தேன்.
ஒன்பது நாற்பதா? அடிப்பாவிங்களே. இவ்வளோ நேரம் என்ன பண்ணியிருந்த?
இவ்வளோ நேரமா படுத்துட்டு இருந்தேன் உன்ன மாதிரி.
ஏன் முறைக்கிற?
வேலை இல்லை பாரு எனக்கு.
சிரிக்கிற, அரைக்கிற மாதிரி முறைக்கிற.
கொடுக்குற லைனா லைனா இல்லை, நிம்மதியாக வர தூங்கணுமா? தூக்கம் வர இருக்கான் மேடம். உண்மையாலுமே வெற்றிவேல், உண்மையாலுமே வா. சீரியஸாக சொல்கிறீங்களா? சத்தியமாக சொல்கிறீங்களா? எனக்கு நெய்ய வலி கவனிருங்க. ம் இருங்க, எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாமா? ஓகே, எடுத்துட்டேன்.
ஏத்து வச்சிடணும்.
எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்க, நன்றி. சாப்பிட்டு ம் எப்பவுமே சிரிச்சுட்டே இருக்கீங்களா? ம் எப்பவுமே சிரிச்சுட்டே இருக்கா? ஆ என்ன?
இல்லை, அது ஒரு நோய் பிரதர். ஹாஸ்பிட்டல் செக் பண்ணிக்கணும். ஈன்னு இருக்கும்.
ஆமாம், நோய் தான், என்ன பண்ணுறது? இன்னைக்கு தோசை சட்னி செஞ்சிருக்கேன், சாப்பிடணும் இனிமே. சிங்கிளா? ஆமாம், சிங்கிள் தான். கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு. சிங்கிள் தான். பக்கத்தில் ஒரு பக்கத்தில் ஒரு நின்றுட்டு இருக்கு, அதை வெறுப்பேற்றுன்னு தான் அப்படி சொன்னேன். கல்யாணம் ஆயிடுச்சு. ஐயோ அழகா அழகு, நன்றி. நீ வந்து சென்னை பெரம்பூர். நீ சென்னை பெரம்பூர். அழகி அழகி சொல்லுங்கள், அழகோ அழகு சொல்லுங்கள். லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்பு உள்ளங்களே. அங்கே ஒரு கலவரமே வந்துட்டு டேவிட் இந்த மாதிரி ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சிருக்கலாம். நீங்கள் வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அங்கே என்ன நடக்குது தெரியுமா? பாருங்க. ம் அது ஒரு மாதம் இருக்கும் மேடம். ஏப்ரல் மாதம் கடைசியா நினைக்கிறேன் மேடம், சரியாக ஞாபகம் இல்லை. ஓ அப்படியா வெற்றிவேல்? ஏப்ரல் மாதம் கடைசி தான் இருக்கலாம். ம் சரி, நான் பார்க்குறேன். லைவ்ல தேடணும், போய் தேடுறேன், பார்க்குறேன், செக் பண்ணுறேன். சரிங்களா?
இது சொந்த வீடா வாடகை வீடுங்க? சொந்த வீடு தான் சங்கர். சொந்த வீடு தான். ம். எண்பது வருஷமா இங்கே தான் இருக்காங்க. இந்த வீடு கட்டி பத்து வருஷம் தான் ஆகுது. சொல்லுங்க சிஸ்டர், எவ்வளோ பணம்? ம். சொல்லுங்க சிஸ்டர், எவ்வளோ பணம் நாங்கள் போடுறோம்? ஐயோ! அப்படியே சூப்பர் சாட் சூப்பர் ஸ்டிக்கரில் போட்டுருங்க. சூப்பர் சாட் சூப்பர் ஸ்டிக்கரில் போட்டுருங்க. ம் ம். வெற்றிவேல். ம். ஓ! வெற்றிவேல் மேடம்னு சொல்லாதீங்க, தலைவின்னு சொல்லணுமா? ஏன் அப்படின்னா அந்த கொடுமைலாம் வேணாம். பிருந்தான்னு கூப்பிடுங்க, எனக்கு அதான் பிடிக்கும். அதுக்கு சந்தோஷமானாலாம் கேளுங்க. தலைவா பிருந்தா தலைவி அவர்களுக்கு வணக்கம். ஐயோ கடவுளே! என்னை காப்பாத்து, கடவுளே காப்பாத்து. ம். ம். லைக் நன்றி. லைக் போட்டச்சு நன்றி. நேற்று என்ன ஆச்சு சொல்லுங்க. ம். சட்டச்சி மேடம் சட்டச்சா. எல்லாரும் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நண்பர்கள் லைவ் ஓனர் சார்பாக அன்பு பாசத்துடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். இப்படிக்கு வணக்கம் சிஸ்டர், வணக்கம் பிரதர், வணக்கம் வணக்கம் வணக்கம். நன்றி நன்றி நன்றி. வாங்க சதீஷ் மாமா. அசோக்குமார் அமைதியா இருங்க, போயிட்டாரு, அமைதியா இருங்க. ஐயோ சைட் பேசா நல்லா இருக்கா? நன்றி. Thanks. Okay, வணக்கம் சங்கர், கொண்டு போங்க, அவர் போயிட்டார். சூப்பர் ப்ரோ. ரசிகர் மன்றம் அந்த சார்பாக வாழ்த்துக்கள். ஏன் இப்படி பண்றீங்க? அர்ஜுன் வெற்றிவேல் சேர்ந்துட்டு கலாய்க்கிறீங்களா? ஆ பேசி வச்சுட்டு வந்தீங்களா லைவுக்கு? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? லைக் பண்ணா நன்றி. ம். பாயா கிளம்புறீங்களா? ம் தேவி அண்ணா. தேவி நானா? நானா நான் தேவி அண்ணியா? ம். சாப்பிடு. ம். தங்கச்சி நானா? நன்றி. உலகம் பண்ணுங்க. புஷ்பா பைத்தியம். உண்மைதான் மேடம். ஏன் குஷ்பு தவக்கு மட்டும்தான் கோவில் மன்றம் திறப்பாங்களா? ஏன் உங்களுக்கு ரசிகர் மன்றம் திறக்கக்கூடாது? ஐயோ வையகமே, எல்லா ஏரியாவிலும் புகழ் சேர்த்து இருக்கும் எங்கள் பிருந்தா. எங்க எங்கள் ஏரியாவிலே நான் யாரும் தெரியலங்க. என்னங்க இப்படிலாம் சொல்கிறீங்க? வெற்றிவேல் என்ன சொல்கிறீங்க? உண்மையாக சொல்கிறீங்களா? நிஜமாக சொல்கிறீங்களா? சீரியஸாக சொல்கிறீங்களா? என்ன நடக்குது? ம். ம். உங்கள் ஏரியாவிலையா புகழ் சேர்ந்துருக்கா? என்ன சொல்கிறீங்க? எங்கே பிருந்தா? எனக்கு எனக்கு என்னன்னு தெரியல, எனக்கு நேரம் சரியில்லை. சேனல் கமெண்ட் ஆமாம், என் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆமாம், அவன் சப்ஸ்கிரைபர் நாற்பது கோடி ஏறுங்க டேவிட் சகோ சொல்கிறார்.
அகில இந்திய ரசிகர் மன்றம் தலைவர் என்னது? நானாக இருந்தாலும் ஒரு டேவிட் அதே கேப்ல டேவிட் கலாய்ச்சிங்க. சூப்பர் அசோக்குமார், செம செம செம, வாழ்த்துக்கள், சூப்பர். ம் ஏன் வயசா நல்லாக்கா, நன்றி. என்னாச்சு? வந்துருச்சு. எதில் விட்டேன் எதில் விட்டேன் எதில் விட்டேன் எதில் விட்டேன் எதில் விட்டேன் எதில் விட்டேன். நன்றி. அப்படியே சங்கர் ப்ரோ சூப்பர். ம் சூப்பரா டேய். ம் ம் ரொம்ப வெக்கப்படல. ம் ஒன் ஹவர் லைவ் முடிச்சிருவேன். ஒன் ஹவர் கரெக்டாக. அசோக்குமார் ப்ரோ முடியல. அசோக்குமார் அகில இந்திய ரசிகர் மன்றம் தலைவர் நான் மட்டும்தான். அர்ஜுன் அவர் வந்து ஒரு வருஷமா நான் சேனல் ஆரம்பிச்சேன் பாருங்க, அப்பையிலேருந்தே பிருந்தா ரசிகர் மன்றம், SINGAPPENNEY channel ரசிகர் மன்றம், ஐயோ சொல்லிட்டே இருந்தார். ரசிகர் மன்றம் ஆரம்பிக்க போறேன், ரசிகர் மன்றம் ஆரம்பிக்க சொல்லிட்டே இருந்தார் அசோக்குமார்.
ஏய் ஃபிகர், நைட் என்ன சாப்பாடு ஃபிகர்?
ரைட், ஒன்றும் செய்யலையே, ஒன்றும் செய்யல.
ஏய் ஒன்றும் சொல்லியா?
ம்
சமாதானம் தான் நானும் சண்டையா போட்டு அவன் பைத்தியக்காரி என்ன மச்சுன்னு உள்ளே அடிச்சிடலாம்.
இது பாரு, சிரிப்புல வரும் பத்து. ஆ பேட் கமெண்ட் பண்ணும் ஆதாரிகளே. என்ன நமக்கு விருந்தாளிக்கு பிறந்த என்னது நான் வடிக்கல. Vetrivel super super Vetrivel super super super.
என்னவா?
Bad comment பண்ணுறவங்களுக்கு அக்கா அழகாக இருக்கீங்க, நன்றி. ரொம்ப அழகாக இருக்கீங்க, நன்றி. பொறாமப்படும் பக்கத்தில் ஒன்று அழகாக இருக்கு அழகாக சொல்லிட்டு இருக்கீங்களா, பொறாமை வயிறு எரிக்கும்.
நீ அழகா தானே
ம்
செட்டு பொண்ணு மாதிரி இருக்கிறாங்க ஃபிகர்.
ரசிகர் மன்றம் வைத்தால் அது தலைவர் பதவி சண்டை வரும் போல இருக்கே. ஓ, ரசிகர் மன்றம் வைத்தா தலைவர் பதவி சண்டை வர வருமா? சங்கர் ஓர தெரியல உங்களுக்கு. ரசிகர் மன்றமா? ஒரு நோட்டீஸ் கொடுங்க, யாருப்பா அந்த பொண்ணுன்னு கீச்சு போட்டுருவாங்க. நீங்கள் வேற ஏன் தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கீங்க.
நீ ஏன் உன்னை மட்டமா பத்திக்கிற பைத்தியக்காரி?
ஆமாம். ம் இல்லை ரசிகர் மன்றமா பேனர் வச்சுட்டாங்களா? ஐயோ நான் திறக்கணுமா என்ன தெரியல கடவுளே. இவ்வளோ சப்ஸ்கிரைபர்லாம் வச்சுட்டு இப்படிலாம் இருக்காங்க. எனக்கா? ம் ஏழாவது எழுபது பாட்டியோட வீடியோ பார்த்து நம்மளை அரசியலுக்கு வர சொன்னாங்க. நேற்று எங்கள் ஏரியாவில் எழுபது வயது பாட்டியாம் என் வீடியோவை பார்த்துட்டு என்னை அரசியலுக்கு வர சொன்னாங்களாம். அர்ஜுன் அப்படியா?
வயசாயிடுச்சு, நினைவெல்லாம் இருக்காது அவங்களுக்கு. எதனா ஒன்று பேசணும்னு பேசியிருப்பாங்க.
என்னன்னு கேட்டிங்களா?
அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிற.
இங்கே பாரு, நீங்கள் ரசிகர் அவ்வளோ பேர் இருக்காங்க, கம்முன்னு இருந்துரு. என்னை கலாய்க்கிற பேரை திட்டு வாங்காத.
அரசியலுக்கு வேற வர சொல்றாங்க.
ஆ இல்லை வயசானவங்களாம் தெரியாமல் ஏதாச்சும் சொல்லியிருப்பாங்களாம். ம் இப்பவே ஆரம்பிச்சு சண்டை தலைவருக்கு. ஆமா. அ டேவிட் தலைவர் பதவி சண்டை போடுறாங்கன்னு சொல்ல மட்டும் தெரியுது. நீங்களும் சண்டைக்கு வர மாட்டீங்களா? ஸ்பேனருக்கு மட்டும் வரீங்க? ம் கையில சாப்பிட்டாச்சு. ஆ சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. வணக்கம் சிங்கப்பெண். வணக்கம். ஆ கை மாட்டோம். என்னது? பார்க்க மாட்டேனா நானா? ராகுல் போடுங்க பார்க்குறேன் பார்க்குறேன் பார்க்குறேன். கவிதா இல்ல பிருந்தா. நாளைக்கு நான் பைத்தியக்காரன். எரும மாடு. ம். தலைவர் இல்லைன்னா என்னது? வரைபடத்துல இந்தியா இருக்காது. அர்ஜுன் தலைவர் இல்லைன்னா இந்திய வரை இது பாரு. ம். உலக வரைபடத்துல இந்தியா இருக்காதாம். அர்ஜுன் தலைவரா இல்லைன்னா. குண்டு பற்றி ஐயோ லைவ்ல பேசுறாரு. சாரி சாரி சாரி. ம். ஆ. எப்படி இருக்க? சாப்பிட்டியா? மிஸ் you கடவுளே.
ஒரு அர்ஜுன் இந்தியன் பத்திலாம் எல்லாமே நாட்டை காப்பாத்துவாரு. இந்த அர்ஜுன் நாட்டை அழிக்கிறாரு. என்னப்பா இது?
கன்னத்தை கிள்ளியது யாரா?
எல்லா பத்திலையும் ஜெயின் ஜெயின் நாட்டை காப்பாத்துவாரு.
ஆ, ஒரு சங்கிலி ஒண்ணு கயிறு ஒண்ணு கட்டு கட்ட வச்சாங்கல்ல, ஆ அது கட்டினது. அது கிழிச்சு. ஆமா. இது இந்த ஓ அந்த கமெண்ட் எப்போ பார்க்குறேனா? ஓ கம் பார்க்க மாட்டீங்க. நான் போறேன் பாய். கமெண்ட் பார்க்குறேன், போடுங்க போடுங்க போடுங்க. ம் போடுங்க, பார்க்குறேன் பார்க்குறேன். என்னது அடுத்த அது என்ன சொல்கிறீங்களோ பேசுங்க. சகோ கூட கொஞ்சம் ஜாலியாக பேசுங்க. சங்கர் சங்கர் இந்த சகோவுக்கு சப்போர்ட் வர வேலையை இதோட நிப்பாட்டிக்கோங்க, சரிங்களா? ம் நீங்கள் போட்ட மெசேஜ் பார்த்தேனா? ம் சகோ சப்போர்ட் வர வேலையை இதோட நிப்பாட்டிக்கோங்க. அக்கா தான் சொல்லுங்க, செல்லம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இந்த இந்தியாவை பற்றி படிக்க வேண்டாம், நல்லதில்லை. ஆ சரி சரி சங்கர். இல்லை பின்னாடி போய் வரும் எங்க வெறுப்பேத்தாதுங்க. ம். இது நான் சொல்லியே ஆகணும். இதுக்கு முன்னாடி இவ்வளோ அழகான பார்த்ததில்லை. I love you. ஐயோ கடவுளே, இதுவும் வாரணம் ஆயிரம் டைலாக் தானே, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? வினோத்குமார் வாரணம் ஆயிரம் டைலாக் தானே? ம். ம். பிருந்தாவன அவசியமே உங்களுக்கு ரசிகர் மன்றம் என்ன கூட்டுறவு சங்கம் என்னது? மருத்துவ சங்கம் என்னது? கூட்டுறவு சங்கம், மருத்துவ சங்கம் என்னது? டீ கடை சங்கமா? பெட்டி கடை சங்கம், பஸ் ஸ்டாண்டு சங்கமா? ஐயோ முதற்கண்டு உங்கள் பெயரில் சங்கம் சொல். என் பெயரில் சங்கமா? ஆ வெற்றிவேல் வெற்றிவேல் இப்போ தெரியுது நீங்கள் எனக்கு கலாய்க்கிறீங்க. சரி ரசிகர் மன்றம்னா பரவாயில்ல, நான் கொஞ்சம் நம்புற மாதிரி இருந்தது. இதெல்லாம் என்னென்ன மன்றம்? ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? ம் சரி பார்க்கலாம். ம் கழுத்து கடிக்காம தான் சரி, நீங்கள் வேறு அமைதியாக இருங்க. தமிழ்நாட்டை நீங்கள் தான் காப்பாற்றணும்.
அம்மா அம்மா மேல சாய் போடுன்னு கேட்டாங்க.
இல்ல, இன்னைக்கு ரூம் போட்டு பேசி வச்சுட்டு அர்ஜுனும் வெற்றி வேலை வந்திருக்கீங்க எனக்கு தெரியுது.
அம்மா அம்மா அம்மா.
என்னடா?